சராசரியாக பன்னெண்டு சதவீதத்திலிருந்து இன்று ஐந்து சதவீதமாக மத்திய அரசு குறைத்திருக்கிறது. ஆனால் மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டு ஜிஎஸ்டி வரி என்பது விதிக்கப்பட்ட நாட்கள் முதற்கொண்டு பத்து வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய அகில இந்திய சம்மேளனமும் எங்களுடைய மாநில சங்கமான தமிழ்நாடு மருந்து மற்றும் விற்பனை பிரதிநிதிகள் சங்கமும் ஜிஎஸ்டி வரி என்பது மருந்துக்கும் மருத்துவ உபகரணங்களுக்கும் அளிக்கவே கூடாது என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து பல இயக்கங்களை போராட்டங்களை நடத்தி வரக்கூடிய சங்கம் தமிழ்நாடு மருந்து மற்றும் விற்பனை சங்கம். இப்படி மக்களுடைய நலனுக்காக மக்களுடைய நலனுக்காக கோரிக்கைகளை வைத்து மக்களுக்கான ஒரு மருந்து கொள்கையை மத்திய அரசு உருவாக்க வேண்டும் கோரிக்கைகளை வைத்து நடத்தக்கூடிய எங்களுடைய முன்னணி ஊழியர்களை, எங்களுடைய உறுப்பினர்களை மருந்து நிறுவனங்கள் சொல்லொன்னா துயரத்திலே இன்றைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள். டெக்னாலஜியை புகுத்துகிறோம் என்ற பெயரிலே எங்களுடைய எங்களுடன் கூடவே சர்வேலன்ஸ் என்றக்கூடிய எந்த விதமான அந்தரங்கமான பல விஷயங்களை நாங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே, நாங்கள் வேலை செய்துவிட்டு வெளியே வரும் இடங்களிலே எங்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு கருவியாக எங்கள் எங்களுடன் ஐபேடு, டேப் என்கின்ற கருவிகள் மூலியமாக கண்காணிக்கின்றார்கள்.
பிடிச்சிங்களா?
இது சட்டத்திற்கு புறம்பானது.
கீழே விட்டுற, தூக்கி போடு.
இதன் மூலியமாக பல மன அழுத்தத்தை இன்று மருத்துவர்கள் சந்திக்கின்றார்கள். இதற்கு எல்லாம் காரணம் மருந்து விற்பனை பிரதிநிதிகளுக்கான ஒரு நிலையான அகில இந்திய அளவில் சட்டபூர்வமான வேலை விதிமுறைகளை என்பது மத்திய அரசு உருவாக்கவில்லை. இப்படி உருவாக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு முக்கியமான குறிக்கோள். இதற்கு மத்திய அரசு ஒரு முத்தரப்பு கமிட்டியை உருவாக்க வேண்டும். பல ஆண்டு போராட்டத்திற்கு பின்னால் மத்திய அரசு அந்த முத்தரப்பு கமிட்டியை உருவாக்கி இருக்கிறார்கள். உருவாக்கப்பட்ட அந்த கமிட்டியிலே எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த நிலையான விதிமுறைகளுக்கான விவாதத்துல அரசாங்கம் ஒரு முன்மொழிந்திருக்கிறார்கள் நிலையான விதிமுறைகளை. ஆனால் அந்த நிலையான விதிமுறைகளிலே மாற்றங்கள் தேவை. இந்த கமிட்டியை மறுபடியும் கூப்பிட வேண்டும். அந்த மாற்றங்களான விவாதத்தை அந்த கமிட்டியிலே வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இது வைக்கப்படும் போதுதான் மருந்து விற்பனை பிரதிநிதிகளுடைய எதிர்காலம் என்பது பாதுகாக்கப்படும். ஏனென்றால் கடந்த ஒரு ஒரு வருடத்தில் தமிழகத்திலே கிட்டத்தட்ட பதினைந்து மருந்து விற்பனை பிரதிநிதிகள் அகால மரணம் ஏற்றிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த சொல்லனா மன அழுத்தத்தின் காரணமாக டூ வீலர்ல டிரைவ் பண்ணிட்டு போறப்போ ஆக்சிடென்ட் மூலியமாக இறந்திருக்கிறார்கள். முப்பத்தி ஐந்து வயதுக்கு குறைவான மருந்து விற்பனை பிரதிநிதிகள் மன அழுத்தத்தின் காரணமாக பல நோய்களுக்கு உள்ளாகி, சர்க்கரை நோய், இதய அழுத்தம், நரம்பு பிரச்சனைகள்லாம் உள்ளாகி அகால மரணமாக இறந்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் நிர்வாகங்கள் கொடுக்கக்கூடிய வரம்பு மீறின மன அழுத்தம். இதிலிருந்து விடுபட வேண்டும். எங்களுடைய உறுப்பினர்களுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும். எங்கள் உறுப்பினர்களுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டமாக இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது தமிழகத்தில் மட்டும் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் அல்ல. அனைத்து மாநிலங்களும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் அங்கங்கே.